الصفات العلى وهو الكبير المتعال، وأشهد أن نبينا محمدا عبده ورسوله كريم الأخلاق وطيب الخصال، صلى الله وسلم عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، فإن أحسن الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. சர்வ புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலவாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் கருணை நபி இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதிலும், அன்னாரின் தோழர்கள், குடும்பத்தினர், அன்னவர் வழிநடக்கக்கூடிய அனைத்து பேர்னர் மீதிலும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மதிப்புக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் வழமை போல் இந்த இடத்தில் ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு அந்த மிம்பர் மேடையில் பேசப்பட்ட விடயங்களை எங்களுடைய தாய்மொழியில் கேட்டு செல்லும் அந்த வாய்ப்பை பெற்றிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய உரையின் சாராம்சத்தை பொறுத்தமட்டில் அர்ஷுர் ரஹ்மானி வ குர்சியுஹ், அல்லாஹுவின் மகத்தான இரண்டு படைப்பினங்களை பற்றி பேசப்பட்டது. அல்லாஹு தாலாவுடைய வல்லமைகளை எடுத்து காட்டக்கூடிய மிக பிரமாண்டமான இரண்டு படைப்புகள் தான் அர்ஷும் குர்சியும். மதிப்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் மனிதர்கள் சடவாதத்திலும் உலக கண்டுபிடிப்புகளிலும் மூழ்கி உலகத்தின் சுகபோகங்களில் ஆழ்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மனிதனால் கண்டெடுக்கப்படக்கூடிய விடயங்களை பார்த்து வியந்து போகக்கூடிய இந்த மனிதன் அந்த கண்டுபிடிப்புகள் எல்லாம், அந்த முயற்சிகள் எல்லாம் சில காலங்களிலே செயலிழந்ததாக, பயனற்றதாக போய்விடுவதை நாங்கள் நிதர்சனமாக கண்டு வருகின்றோம். ஆனால் இறைவனுடைய மகத்தான அவனுடைய வல்லமை மிக்க அந்த படைப்புகள் இருக்கின்றனவே, இவைகள் எத்தனையோ பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் கடந்தும் அவைகள் இறைவனுடைய ஏகத்துவத்துக்கு சான்றிதழ்களாகவே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஒரு கவிஞர் அவருடைய கவிதையிலே சொல்லுகின்றார், வஃபீ குல்லி ஷைஇன் லஹு ஆயத்துன் ததுல்லு அலா அன்னல்லாஹ வாஹிது. எந்த ஒரு படைப்பை எடுத்து பார்த்தாலும் அந்த படைப்பு இறைவனினால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய தோற்றத்தை பற்றி, அந்த முறையை பற்றி ஒரு மனிதன் சிந்திக்க முற்பட்டான் என்று சொன்னால் இறைவன் ஒருவன் என்பதற்கான ஒரு ஆதாரத்தை அல்லாஹ் அங்கே வைத்திருக்கின்றான். அவனுடைய ஏகத்துவத்துக்கு, அவனுடைய வல்லமைக்கான எடுத்துக்காட்டை ஒவ்வொரு படைப்பிலும் அல்லாஹு தஆலா வைத்துத்தான் படைத்திருக்கின்றான். மனித படைப்பை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? வஃபி அன்ஃபுசிக்கும் துப்சிரூன். நீங்கள் வெளி உலகத்திலே சென்று எதையும் பார்த்து என்னை பற்றி நீங்கள் அறிய வேண்டிய தேவையில்லை, உங்களை பற்றி நீங்கள் சிந்தியுங்கள். எவ்வளவு நுணுக்கமான முறையில் இந்த மனித படைப்பை அல்லாஹு தாலா படைத்திருக்கின்றான். ஒவ்வொரு உறுப்பை பற்றி நாங்கள் சிந்தித்து பார்த்தால் சோர்களே, இந்த பேசக்கூடிய இந்த நாவு இருக்கின்றதே, இந்த நாவிலே இருந்து எத்தனை மொழி வெளி வருகின்றது. இந்த சாதாரணமான ஒரு தசை துண்டு பிறண்டு பிறண்டு எத்தனை விதமான வார்த்தைகளை பேசுகின்றது. சுப்ஹானல்லாஹ். இது ஒரு உதாரணம் சோர்களே. இது போன்று ஒவ்வொரு படைப்பினங்களை எடுத்து பார்த்தாலும் அவனுடைய வல்லமைகளை காட்டக்கூடிய அல்லாஹு தாலாவுடைய ஏகத்துவத்தை உறுதிப்படுத்தக்கூடியவைகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், சூரத்து நம்லை என்று நினைக்கின்றேன். அந்த சூரத்து நம்லே மறுமையை பற்றி சொல்லி வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், வதரல் ஜிபால தஹ்சபுஹா ஜாமிதா வஹிய தமுர்ரு மர்ர ஸஹாப் சுன் அல்லாஹ் அல்லதி அத்கன குல்ல ஷை. அல்லாஹ் சொல்லுகின்றான், நாளை மறுமை சம்பவிக்கக்கூடிய நேரத்திலே இந்த பிரமாண்டமான மலைகள் இருக்கின்றது. இந்த மலைகளை அல்லாஹு தாலா இந்த பூமி ஆடி அசையாமல் இந்த பூமியின் மீது முளைக்காம்புகளாக வைத்திருக்கின்றான். இந்த மலைகளை நீங்கள் திட்டமானவைகள், அதாவது திடமானவைகள், உறுதியானவைகள் என்று நீங்கள் பார்ப்பீர்கள். ஆனால் கியாமத்தின் அந்த அகோரத்தின் காரணமாக கியாமத் சம்பவிக்கக்கூடிய நேரத்திலே தமுர்ரு மர்ர ஸஹாப், இந்த மலை மேகங்கள் நகருவதை போன்று அந்த மலைகள் எல்லாம், இந்த மலை மேகங்கள் நகருவதை போன்றே அந்த பிரமாண்டமான மலைகள் எல்லாம் அப்படியே நகர்ந்து சுக்குநூறாகிவிடும். சுன் அல்லாஹ் அல்லதி அத்கன குல்ல ஷை. அல்லாஹுடைய படைப்பை நீங்கள் பார்க்கவில்லையா? ஒவ்வொரு படைப்பையும் எவ்வளவு பலமானதாக எவ்வளவு உறுதியாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான். அழிக்கக்கூடிய நேரத்திலும் அவனுடைய ஒரே வார்த்தையின் மூலமாக அவைகளை அல்லாஹு தாலா அழித்து முடித்து விடுகின்றான். சுப்ஹானல்லாஹ். இவ்வளவு வல்லமை மிக்க அந்த ரப்புல் ஆலமீனை பற்றி நாங்கள் சிந்திக்க கூடாதா? அந்த இறைவனை பற்றி சிந்திக்கக்கூடிய நேரத்தில் நாம் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையிலே நமக்கு உறுதி வரும். நாம் ஏற்றிருக்கக்கூடிய அந்த இறைவன் அனைத்தையும் மிகைத்து நிற்கக்கூடியவன், அனைத்தின் மீதும் ஆற்றல் படைத்தவன், அனைத்தையும் உள்விளங்கி அறிந்தவனாக இருக்கின்றான், நுண்ணிய அறிவுடையவனாக அல்லாஹு தாலா இருந்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் சொல்லுகின்றான், சப்பஹ லில்லாஹ் மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த். வானம் பூமியிலே இருக்கக்கூடிய அனைத்துமே அல்லாஹ்வை துதி செய்து கொண்டிருக்கின்றன. வஹுவல் அஸீஸுல் ஹகீம். அவன் அனைத்தையும் மிகைத்தவன், அதாவது ஞான அறிவு படைத்தவனாக இருக்கின்றான். லஹு முல்கு ஸமாவாதி வல் அர்த். வானங்கள் பூமிகளுடைய அதிகாரம் ஆட்சி அவனுடைய கைவசத்தில் தான் இருக்கின்றது. யுஹ்யி வ யுமீத். அல்லாஹு தஆலா உயிர் பெற செய்கின்றான் சில படைப்பினங்களை, அதே போன்று வ யுமீத் இன்னும் மற்றும் சிலரை அல்லாஹு தஆலா மரணிக்க செய்கின்றான். வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் அனைத்தின் மீதும் ஆற்றல் படைத்தவனாக சக்தி உள்ளவனாக இருக்கின்றான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், ஹுவல் அவ்வல், ஹுவல் அவ்வல். அல்லாஹ் முதலானவன், அவன் தான் ஆரம்பமானவன், அவனுக்கு முன்னால் எதுவுமே இருக்கவில்லை. வஹுவல் ஆஹிர், ஹுவல் அவ்வல் வல் ஆஹிர். அவன் தான் கடைசியானவன், அவனுக்கு பின்னால் எதுவுமே யாருமே இருக்க முடியாது. வத்தாஹிர், அவன் மிகைத்திருக்கக்கூடியவன், அனைத்தையும் மிகைத்திருக்கக்கூடியவன், அவனுக்கு மேலால் யாரும் இருக்க முடியாது. வல் அவன் அந்தரங்கமானவன் அப்படி என்று சொன்னால் இதிலே நிறைய விளக்கங்கள் இருக்கின்ற சோர்களே. அந்தரங்கமானவன் என்று சொன்னால் அவனை உலகத்திலே யாரினாலும் அவர்களுடைய கண்களினால் பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹு தாலா அந்தரங்கமானவனாக இருக்கின்றான். வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம், அனைத்தையும் அல்லாஹு தாலா அறிந்தவனாகவும் இருக்கின்றான் என்று அந்த வசனத்தை முடிக்கின்றான். ஆகவே இந்த வசனம் அல்லாஹு தாலாவுடைய வல்லமையை எங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு இறைவசனமாக இருக்கின்றது. இது போன்று அல்லாஹு தாலாவுடைய படைப்பினங்களை, அவனுடைய வல்லமைகளை எங்களுக்கு எடுத்து ஓதக்கூடிய ஏராளமான வசனங்களை குர்ஆனிலே பார்த்து கொண்டிருக்கலாம். நாங்கள் இந்த தலைப்புக்கு வரக்கூடிய நேரத்திலே அல்லாஹு தாலாவுடைய பிரமாண்டமான இரண்டு படைப்புகளிலே உள்ளவைகள் தான், இரண்டு படைப்புகள் தான் இந்த அர்ஷும் இந்த குர்சியும். இதை பற்றி குர்ஆன் என்ன சொல்லி இருக்கின்ற சோர்களே, அல்லாஹு தாலாவுடைய அர்ஷ் என்ன, அல்லாஹு தாலாவுடைய குர்சி என்ன, இதை பற்றி பல ஹதீஸ்கள் வந்திருக்கின்றது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பாருங்கள். அவர்கள் சொல்லுகின்றார்கள், இப்னு மஸ்ஊதை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஒரு செய்தி இப்னு ஹுசைமாவிலே பதிவாக இருக்கின்ற சஹீஹான ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் சொல்லுகின்றார்கள், பைன ஸமாஇ அத்-துன்யா, பைன ஸமாஇ துன்யா வஸ்ஸமாஇல் ஊலா, முதலாவது வானத்துக்கும் பூமிக்கும் முதலாவது வானத்துக்கும் இடையிலே இருக்கக்கூடிய பரப்பளவு என்ன தெரியுமா? மசீரத்து 500 ஆம். இந்த ஹதீஸை இதற்கு முன்னால் இந்த இடத்திலே நான் சொன்னது ஞாபகம் இருக்கின்றது. 500 வருடம் பயணிக்கக்கூடிய தூரம். அதே போன்று ஒவ்வொரு வானத்துக்கும் அடுத்த வானத்துக்கும் இடைப்பட்ட இடைவெளி 500 வருடம் பயணிக்கக்கூடிய தூரமாக இருக்கின்றது. ஏழாவது வானத்துக்கு பின்னால் அல்லாஹு தாலாவுடைய குர்சி இருக்கின்றது. ஏழாவது வானத்துக்கும் குர்சிக்கும் இடைப்பட்ட தூரம் எவ்வளவு தூரம்? 500 வருட தூரமாக இருக்கின்றது. அந்த குர்சிக்கு பின்னால் தண்ணீர் இருக்கின்றது. அதுக்கும் 500 வருடங்கள் பயணம் செய்ததற்கு பின்னால் தண்ணீர் இருக்கின்றது. வ அர்ஷுர் ரஹ்மானி ஃபௌகல் மா, அந்த தண்ணீருக்கு மேலால் தான் அல்லாஹு தாலா அவனுடைய சிம்மாசனத்தை, அந்த அர்ஷை அல்லாஹு தாலா அமைத்து வைத்திருக்கின்றான். வல்லாஹு ஃபௌகல் அர்ஷ், அல்லாஹ் அர்ஷின் மீது இருக்கின்றான். சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், அந்த அல்லாஹ் லா யக்ஃபா அலைஹி ஷைஉன் மின் அஅமாலிக்கும், உங்களுடைய காரியங்களில் உங்களுடைய செயல்பாடுகளிலே எதுவுமே அல்லாஹுக்கு மறைந்ததாக இருக்கவும் முடியாது. ஒவ்வொரு வானங்களுக்கு இடையிலே 500 வருடம் பயணிக்கக்கூடிய தூரம், 7 வானங்களை தாண்டி அந்த 7 வானத்துக்கு அதுக்கு பின்னால் தான் குருசி இருக்கின்றது, அதுக்கு பின்னால் தண்ணீர், அந்த தண்ணீருக்கு மேலால் அல்லாஹு தாலா அவனுடைய சிம்மாசனத்தை அமைத்திருக்கின்றான். மக்கள் செய்யக்கூடிய அனைத்து விடயங்களையும் அல்லாஹு தாலா பார்த்து அறிந்து கொண்டிருக்கின்றான். இவ்வளவு பிரமாண்டமான ஒரு படைப்பாகத்தான் அல்லாஹு தாலா அந்த அர்ஷை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், துல் அர்ஷில் மஜீத் ஃபஆலுல் லிமா யுரீத்.
மகத்தான அந்த அர்ஷுடைய ரப்பு அவன் நினைத்ததை நாடியதை செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த அர்ஷை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான், அது மிகவுமே கண்ணியமானது. ஃபதஆல அல்லாஹுல் மலிக்குல் ஹக், சத்தியமான உண்மையான இறைவன் அவன் உயர்ந்து விட்டான். லா இலாஹ இல்லாஹு ரப்புல் அர்ஷில் கரீம், வணக்கத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாருமே இல்லை. அவன் கண்ணியமான அர்ஷுடைய ரப்பாக இருக்கின்றான். அதே போன்று அதனுடைய விசாலத்தை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் அந்த விசாலமான மகத்தான அர்ஷுடைய ரப்பாக இருந்து கொண்டிருக்கின்றான். இந்த அர்ஷை சுமக்கக்கூடியவர்களை பற்றி ஹதீஸிலே பார்க்கக்கூடிய நேரத்தில், குர்ஆனிலே நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், இந்த அர்ஷை சுமக்கக்கூடிய மலக்குமார்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான், வயஹ்மிலு அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் யௌமஇதின் சமானியா, நாளை மறுமை நாளையிலே அந்த மக்களுக்கு மேலால் அரிசை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய மலக்குமார்களுடைய எண்ணிக்கை எத்தனை? 8 பேர்கள். 8 மலக்குமார்கள் அந்த பிரமாண்டமான அரிசை சுமந்து கொண்டிருப்பார்கள். வேறு ஹதீஸ்களிலே வந்திருக்கின்றது, சாதாரண நாட்களிலே அந்த அரிசை சுமக்கக்கூடிய மலக்குமார்களுடைய எண்ணிக்கை 4. அந்த மறுமையின் அகோரத்தின் காரணமாக, அந்த மறுமையின் கடினத்தின் காரணமாக அல்லாஹு தாலா அவர்களை இரட்டிப்பாக ஆக்கி 4 மலக்குமார்கள் அந்த அர்ஷை சுமந்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லதீன யஹ்மிலூனல் அர்ஷ வமன் ஹவுலஹு யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹி வயுமினூன பிஹி வயஸ்தக்ஃபிரூன லில்லதீன ஆமனூ ரப்பனா வஸிஅத குல்ல ஷைஇன் ரஹ்மத்தன் வ இல்மா ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு வத்தபஉ சபீலக வகிஹிம் அஸாபல் ஜஹீம். அந்த அர்ஷை சுமக்கக்கூடிய மலக்குமார்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான், அவர்கள் அந்த அர்ஷை சுமந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அல்லாஹுவை அவனுடைய புகழுடன் சேர்த்து அல்லாஹுவை துதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹுவை விசுவாசம் கொண்ட நம்பிக்கை கொண்டவர்களாகவும் இருக்கின்றார்கள். அதை விட மேலாக ஒரு பெரிய பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். அர்ஷை சுமக்கும் மலக்குமார்கள் மூமின்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். எவ்வளவு பெரிய பாக்கியம் மிக்கவர்கள் நாம் சோழர்களே. அல்லாஹுவை ஏற்று இந்த உலகத்திலே அவனை ஓர்மைப்படுத்தி அவனுடைய வல்லமைகளை நம்பி அந்த இறைவனுக்கு சிரம்பணிவதன் காரணமாக அந்த பிரமாண்டமான அரிசை சுமக்கும் அமரர்கள் இந்த மூமின்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கின்றார்கள். அந்த பிரார்த்தனையை தொடராக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான். அவர்கள் எப்படி சொல்லுகின்றார்கள்? ரப்பனா வஸிஅத குல்ல ஷைஇன் ரஹ்மத்தன் வ இல்மா. இறைவா, உன்னுடைய அறிவின் மூலமாக உன்னுடைய கருணையின் மூலமாக அனைத்து விடயங்களையும் நீ உள்ளடக்கி இருக்கின்றாய், அனைத்தையும் நீ மிகைத்து நிற்கின்றாய். ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு வத்தபஉ சபீலக வகிஹிம் அஸாபல் ஜஹீம். இறைவா, நீ அந்த உன்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு மீளக்கூடியவர்கள், வத்தபஉ சபீலக், உன்னுடைய நேரான வழியை சார்ந்திருக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய பாவங்களை நீ பொறுத்து மன்னித்து விடுவாயாக. வகிஹிம் அஸாபல் ஜஹீம், அந்த நரகத்துடைய வேதனையை விட்டும் அவர்களை பாதுகாத்து விடுவாயாக என்று அந்த மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாள்தோறும் அவர்களுக்கு சோர்வு கிடையாது. நாங்கள் துவா செய்வதற்கு கையை உயர்த்தினால் எத்தனையோ எண்ணம் வந்துவிடும். கையை உயர்த்துவதற்கு நமக்கு எத்தனையோ சந்தர்ப்பம் தேவைப்படுகின்றது. ஆனால் எங்களுக்காக அல்லாஹு தாலா சடைவில்லாத, சோர்வில்லாத, எப்பொழுதுமே அல்லாஹுவை துதி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிரமாண்டமான ஒரு படைப்பினத்தை அல்லாஹு தாலா இந்த இறை விசுவாசிகளுக்காக, மூமின்களுக்காக பிரார்த்தனை செய்வதற்கு, அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவதற்காக அல்லாஹு தாலா படைத்து விட்டானே. சுப்ஹானல்லாஹ். இது அல்லாஹுடைய மிக பெரும் தயாளத்தன்மையின் மிக பெரும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், அர்ஷை சுமக்கக்கூடிய மலக்குமார்களிலே ஒரு மலக்கை பற்றி உங்களுக்கு எடுத்துரைக்கும்படி நான் பணிக்கப்பட்டிருக்கின்றேன். உதின லீ அன் உஹத்திஸ அன் மலக்கின் மின் மலாயிகத்தில்லாஹி அஸ்ஸ வஜல்ல மின் ஹமலத்தில் அர்ஷ். அல்லாஹு தாலாவுடைய அர்ஷை சுமக்கும் ஒரு மலக்கை பற்றி, அவருடைய அந்த தோற்றத்தை பற்றி உங்களுக்கு சொல்லும்படி எனக்கு கட்டளையிடப்பட்டிருக்கின்றது. மா பைன ஷஹ்மதி உதுனிஹி இலா ஆதிகிஹி மசீரத்து 700 ஆம். சுப்ஹானல்லாஹ். அவருடைய அந்த ஒரு மலக்குடைய காது சோனை இருக்கின்றதே, இதற்கும் அவருடைய தோள் புஜத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய தூரம் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் மிகவுமே வளர்ந்த மிக ஒரு பாடி பில்டராக இருந்தா, ஒரு 1.5 ஜான் வந்தா அவர் பெரிய ஒரு சாதனை படைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வலுப்பமான ஒரு உன்னதமான மனிதராக இருப்பார். நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், அந்த ஒரு மலக்குடைய தோள் புஜம், அந்த அர்ஷை அந்த தோள் புஜத்தின் மீது வைத்து சுமந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த தோள் புஜத்துடைய அளவு என்ன தெரியுமா? மசீரத்து 700 ஆம், 700 வருடம் பயணம் செய்யக்கூடிய தூரம். லா இலாஹ இல்லல்லாஹ். 700 வருடங்கள் கற்பனை பண்ணி பார்க்கலாமா சோர்களே? அதனால் தான் அல்லாஹுடைய வல்லமைகளை எங்களுக்கு கற்பனை பண்ணி சிந்தித்து முடிக்க முடியாது. அப்படிப்பட்ட வல்லமை மிக்க அல்லாஹ், அவனுடைய வல்லமைகளை, அவனுடைய கலிமாத்துகளை எழுதுவதற்கு இந்த பூமியில இருக்கக்கூடிய அனைத்து மரங்களையும் எழுதுகோள்களாக மாற்றி, வல் பஹரு யமுத்துஹு மின் பஅதிஹி சபஅத்து அப்ஹுரின் மா நஃபிதத் கலிமாத்துல்லாஹ். ஒரு கடல் அல்ல, 7 கடல்கள் ஒன்றுக்கு பின் ஒன்றாக வந்து அவைகள் அனைத்தையும் மெய்யாக மாற்றித்தான் நீங்கள் எழுத முனைந்தாலும் அல்லாஹு தாலாவுடைய அந்த வார்த்தைகளை எழுதி முடிக்க முடியாது. அந்த எழுதுகோள்கள் அப்படியே உடைந்து போய்விடும். அந்த கடல்கள் மைகளாக மாற்றப்பட்ட கடல்கள் அனைத்தும் வற்றிவிடும் என்ற கருத்தை அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். சுப்ஹானல்லாஹ். இவ்வளவு பெரிய வல்லமை மிக்க ஒரு ரப்பின் மீது தான் நாங்கள் அவனைத்தான் சார்ந்திருக்கின்றோம். எதற்கு நமக்கு அச்சம்? யாருக்கு நாங்கள் பயப்பட வேண்டும்? யாரை நாங்கள் நாட வேண்டும்? யாரிடத்திலே நாங்கள் ஆதரவு வைக்க வேண்டும்? சோர்களே, சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு பெரிய வல்லமை மிக்க ரப்புல் ஆலமீனை தான் நாங்கள் நம்பியிருக்கின்றோம். அல்லாஹ் சொல்லுகின்றான், வதரல் மலாயிகத ஹாஃபீன மின் ஹவுலில் அர்ஷி யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம். நாளை மறுமையிலே அந்த மலக்குமார்களை நீங்கள் பார்ப்பீர்கள், அவர்கள் அந்த அர்ஷை சூழ்ந்திருப்பார்கள். அல்லாஹு தாலாவை புகழ்வதுடன் சேர்த்து அல்லாஹ்வை துதி செய்து கொண்டே இருப்பார்கள். இன்னும் அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், இன்ன ரப்பக்கும் அல்லாஹு அல்லதீ ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த். உங்களுடைய ஏக இறைவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், வானங்களையும் பூமிகளையும் ஃபீ சித்தத்தி ஐயாம், 6 நாட்களிலே படைத்து, சும்மஸ்தவா அல் அர்ஷ், அல்லாஹு தாலா அவனுடைய அர்ஷின் மீது அமர்ந்து விட்டான் என்ற கருத்தை அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். ஆகவே இப்பொழுது இந்த அர்ஷை பற்றி அதனுடைய பருமன், அது எவ்வளவு விசாலமானது என்பதை எல்லாம் அல்லாஹு தாலா குர்ஆனிலே சுருக்கமாக சொல்லுகின்றான். ஆனால் அல்லாஹு தாலா அந்த அர்ஷின் மீது இருக்கின்றான் என்று சொன்னால் அல்லாஹ் எப்படி இருக்கின்றான் என்பதை பற்றியெல்லாம் சிந்திக்க நாங்கள் முற்படக்கூடாது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து, இமாம் அவர்களே, யா மாலிக் அர் ரஹ்மானு அலல் அர்ஷ் இஸ்தவா, குர்ஆனிலே சொல்லுகின்றான் அல்லாஹ் அர்ஷின் மீது இருக்கின்றான் என்று. கைஃபஸ்தவா, அல்லாஹ் எப்படி அர்ஷின் மீது இருக்கின்றான் என்று கேட்ட நேரத்திலே இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய தலையை கீழே போட்டு வசகத மலியா, கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்துவிட்டு என்ன செய்தார்கள் அவர்கள்? அப்படியே கொஞ்ச நேரம் அவர்களுடைய உடம்பு அப்படியே வேர்த்து போட்டு விட்டது. இந்த கேள்வியின் காரணமாக அல்லாஹ் எப்படி அரசியல இருக்கின்றான் என்ற கேள்வி கேட்கப்பட்டதும் அவர்களுடைய உடம்பு அப்படியே வியர்வையினால் மூழ்கிவிட்டது. அதற்கு பின்னால் தலையை தூக்கி சொல்லுகின்றார்கள், அலி சிவா உம் அலூம், அல்லாஹ் இருக்கின்றான் என்பதை எல்லாருக்கும் தெரிந்தது, இருக்கின்றான் என்பதை தெரியும். வல் கைஃபு மஜ்ஹூல், எப்படி இருக்கின்றான், நாம் இந்த கதிரையிலே உட்காருவதை போன்று சொல்லலாமா? நவுது பில்லாஹி மின். எப்படி என்ற அந்த விதம் எங்களை விட்டும் எங்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கின்றது. வல் ஈமானு பிஹி வாஜிப், குர்ஆனிலே சொல்லி இருப்பதனால் அதை நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். வஸ்ஸுஆலு அன்ஹு பித்அ, இதை பற்றி துருவி துருவி ஆராய்ந்து கேள்வி கேட்பது பித்அத்தாக இருக்கின்றது. வமா அராக இல்லா ரஜுல சூ, நீ ஒரு மோசமான ஒரு மனிதன் என்று தான் நான் நினைக்கின்றேன் என்று சபையிலே உள்ளவர்களுக்கு சொன்னார்கள். இவனை வெளியேற்றி விடுங்கள் சபையை விட்டும். சுப்ஹானல்லாஹ். இப்படித்தான் அந்த அறிஞர்கள், அந்த மேதைகள் அல்லாஹுடைய வல்லமைகளை கற்று வந்தார்கள். சோர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை கியாமத்திலே, நாளை கியாமத்துடைய நாளையிலே, அபூ சயீத் அல் குத்ரியை தொட்டும் இந்த செய்தி அறிவிக்கப்பட்டு புகாரியிலே பதிவாகி இருக்கின்றது. நாளை கியாமத்திலே அன்னாசு யுஸ்அகூன யௌமல் கியாம, நாளை கியாமத்திலே எல்லா மனிதர்களுக்கும் ஒரு மயக்க நிலை ஏற்படும். எல்லாருமே மயக்கத்திலே மூழ்கி இருப்பார்கள். அந்த நேரத்திலே அவ்வலு ஃபஅகூன அவ்வல மன் யுஃபீக், நபி அவர்களுக்கும் இந்த நிலைதான். ஆனால் இந்த மயக்கம் தெளிந்து முதல்ல எழுந்திருக்கக்கூடியவன் நான் தான். லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த மயக்கம் தெளிந்து முதல்ல எழுந்திருக்கக்கூடிய நேரத்திலே ஃபஅரா மூசா வஹுவ ஆஹிதும் பிகாயிமத்தின் மின் கவாயிமில் அர்ஷ், அந்த மூசாவை நான் பார்ப்பேன், அர்ஷுடைய ஒரு காலை பிடித்தவர்களாக மூசா அங்கே எழுந்திருப்பார். அஃபாக கப்லி அம் ஜூசிய பிஸஅகதி தூர், எனக்கு தெரியாது, எனக்கு முன்னால் அவர்களுக்கு தெளிவு வந்து விட்டதோ அல்லது தூரு சீனா மலை அடிவாரத்திலே அல்லாஹுவை சந்திக்க சென்ற நேரத்திலே அவர்கள் அல்லாஹுவை பார்க்கும்படி அல்லாஹுவிடத்திலே கேட்டார்கள், அதனால் அல்லாஹுவை அவர்களால் பார்க்க முடியவில்லை, அவர்கள் மயங்கி விழுந்தார்களே, அந்த மயக்கத்துக்கு ஒரு பரிகாரமாக, அதற்கு ஒரு கூலியாக, சன்மானமாக அவர்களை எனக்கு முன்னால் அல்லாஹ் எழுப்பி விட்டானோ தெரியாது. நபியுடைய பணிவை பாருங்கள். சுப்ஹானல்லாஹ். இப்ப நபிமார்கள் உட்பட எல்லா படைப்பினங்களும் அந்த மயக்க நிலையை நாளை கியாமத்திலே சந்திப்பார்கள். அவர்களே முதல்ல எழுந்திருப்பவர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லது நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். ஆனால் இங்கே என்ன சான்று என்று சொன்னால், அவர்கள் எழுந்திருந்து அல்லாஹுடைய அர்ஷின் ஒரு காலை பிடித்தவர்களாக இருப்பார்கள்.
ஆகவே சோர்களே, இப்படி அதற்கு கால்கள் இருக்கின்றன. இவ்வளவு பெரிய சிம்மாசனமாக அல்லாஹு தாலா அவனுடைய அர்ஷை படைத்து வைத்திருக்கின்றான். சரி, அடுத்ததாக குர்சியை எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்திலே குர்ஆனில் இருக்கக்கூடிய மகத்தான ஒரு வசனத்தை பற்றி நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த மொத்த குர்ஆனிலே ஒரு மகத்தான வசனம் இருக்கின்றது. அதற்கு பேர் என்ன? ஆயத்துல் குர்சி. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் என்று வரக்கூடிய அந்த தொடர் வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அதீம். வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமிகளை விடவும் விசாலமானதாக அல்லாஹ்வுடைய குர்சி இருக்கின்றது. அந்த வானங்களையும் பூமிகளையும் பாதுகாப்பது ஒன்றும் அல்லாஹுக்கு கஷ்டமான காரியம் கிடையாது என்று அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான். ஆகவே அந்த குர்சி இவ்வளவு பிரமாண்டமான ஒரு படைப்பினமாக அல்லாஹு தஆலா அந்த குர்சியை வைத்திருக்கின்றான். இதை பற்றி வேறு சில ஹதீஸ்களிலே வந்திருக்கின்றது. அதனுடைய தரங்களை பற்றி அறிஞர்களிடத்திலே கருத்து முரண்பாடு இருப்பதனால் அந்த ஹதீஸ்களை பெரும்பாலாக இந்த இடத்திலே நாங்கள் சொல்ல விரும்பவில்லை. ஹத்தீப் அவர்களும் அந்த ஹதீஸ்களை ஞாபகப்படுத்தவில்லை. ஆனால் மொத்தத்திலே ஹதீஸ்களிலே ஹதீஸுடைய அந்த மொத்த ஹதீஸ்களை எடுத்து பார்த்தால் அவைகளுடைய சாராம்சமாக இந்த குர்சி என்பது மௌதிஉ கதமையிர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அல்லாஹுடைய கால் பாதத்தின் இடம் என்பது விளங்குகின்றது. ஆகவே நாங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும், குர்சி என்பது வேறு, அர்ஷ் என்பது வேறு என்பதை இந்த இடத்திலே நாங்கள் விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே சோர்களே, அல்லாஹு தாலா அவன் குர்ஆனிலே சொல்லுகின்றான், அவன் சவால் விடுக்கும் அந்த அதாவது முறையிலே சொல்லுகின்றான், ஹாதா ஹல்குல்லாஹ் ஃபஅரூனி மாதா ஹலகல்லதீன மின் தூனிஹி பலித் ஸாலிமூன ஃபீ ضலாலின் முபீன். இவைகள் தான் அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள். சுப்ஹானல்லாஹ், இவைகள் தான் அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள். ஃபஅரூனி மாதா ஹலகல்லதீன மின் தூனி, அல்லாஹ்வை விடுத்து இந்த மக்களினால் தற்காலிகமாக உருவாக்கப்பட்டவைகளை எடுத்து வாருங்கள். பலித் ஸாலிமூன ஃபீ ضலாலின் முபீன், அந்த அநியாயக்காரர்கள் மிகப்பெரிய பகிரங்கமான வழிகாட்டிலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அல்லாஹு தஆலா அந்த வசனத்தை முடிக்கின்றான். ஆகவே இப்படிப்பட்ட பிரமாண்டமான படைப்புகளை படைத்து அவனுடைய வல்லமையை எங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அவனைத்தான் நாங்கள் சார்ந்திருக்கின்றோம். அல்லாஹுவை பற்றி நாங்கள் படிக்க வேண்டும் சோர்களே. எந்த அளவுக்கு அந்த அல்லாஹுடைய வல்லமைகளை பற்றி நாங்கள் படிப்போமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு அல்லாஹுவின் மீது உள்ள நம்பிக்கை வரும், அந்த தவக்குல் அதிகமாகும். ஒரு மனிதன் ரிஸ்கிலே அவனுக்கு கஷ்டம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அவன் அல்லாஹு தஆலாவுடைய ஒரு பெயர் நாமத்தை, அழகிய ஒரு பெயர் நாமத்தை எடுத்து பார்க்க வேண்டும். என்ன பெயர் நாமம்? அர்-ரஸாக். அர்-ரஸாக் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு உதாரணத்துக்கு சொல்லுகின்றேன். இந்த திருநாமத்தை எடுத்து அவன் சற்று சிந்திக்க வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த மீன் இனத்துக்கு எப்படி உணவளிக்கின்றான், இந்த பறவை இனத்துக்கு எப்படி உணவளிக்கின்றான். காலையிலே ஒட்டிய வயிறுடன் செல்லக்கூடிய பறவைகள் மாலையிலே அப்படியே நிரம்பிய வயிறுடன் அவைகளுடைய கூடுகளை நோக்கி திரும்புகின்றது என்று சொன்னால், அல்லாஹுவை சதாவும் எப்பொழுதுமே நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டே அவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய எங்களுக்கு ஒன்றும் உணவளிப்பது அல்லாஹுக்கு கஷ்டமாக இருக்குமா? இல்லை. தாயுடைய அந்த கருவறையில் இருக்கக்கூடிய நேரத்தில் என்னுடைய அந்த உணவை பொறுப்படுத்த அல்லாஹ் நாளை மௌத்து வரைக்கும் என்னுடைய உணவுக்கு முழுமையான பொறுப்பாளனாக இருக்கின்றான். இப்படியாக அந்த ரஸாக் என்று அவன் சிந்திக்க வேண்டும். இதே போன்றே அல்லாஹு தாலா எவ்வளவு அனைத்தின் மீதும் இந்த எதிரிகள் எங்களை புடைசூழ எங்களை நசுக்கிக் கொண்டிருக்கின்றார்களே, அல்லாஹு தாலாவுடைய அந்த மிகைத்திருக்கும் தன்மையை அல்லாஹு தாலா அந்த தன்மையை பற்றி ஒரு மனிதன் சிந்தித்தால் அந்த யானை படையை அழித்தொழித்தவன், ஃபிரௌனை அழித்தவன், அந்த காரூனை ஹாமானை அழித்தவன், அவ்வளோ பெரிய அந்த ரப்புல் ஆலமீன், அவ்வளோ ஆட்சி அதிகாரம் கொண்ட அந்த வல்லமை மிக்க அல்லாஹ் அவனுக்கு இந்த படைகள் எதுவும், இந்த எதிரிகள், இந்த அநியாயக்காரர்கள், இந்த பலவீனமான மக்கள் யாருமே கஷ்டமானவர்களாக இருக்க முடியாது. இப்படி ஒவ்வொரு அல்லாஹு தாலாவுடைய வல்லமைகளை எடுத்து ஓதக்கூடிய ஒவ்வொரு அந்த இஸ்ம்களையும் ஒவ்வொரு சிஃபத்துகளையும் நாங்கள் எடுத்து படிக்கக்கூடிய நேரத்திலே எங்களுக்கு ஒரு பெரிய திருப்தியும் மனநிறைவும் ஏற்படுகின்ற சோர்களே, நாங்கள் சத்தியத்திலே இருக்கின்றோம், அந்த அல்லாஹுவை சார்ந்தவர்கள் நாம். அல்லாஹ் எங்களை ஒருபொழுதும் கைவிட மாட்டான். நிச்சயமாக அல்லாஹு தாலா இந்த உலகத்திலும் எங்களுக்கு உதவி செய்வான், நாளை மறுமையிலும் எங்களுடைய பொறுப்பாளனாக அல்லாஹு தாலா இருந்து கொண்டிருக்கின்றான். ஆகவே வல்லவன் அல்லாஹு தாலா எங்களுடைய பாவங்களை மன்னித்து அவனை உண்மையாக அறிந்து அவனை வணங்கி வழிபட்ட உண்மையான உத்தமர்களாக, அந்த உண்மையான ஈமான்தாரிகளாக வாழ எங்களுக்கு அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. அதே ஈமானில் இருந்து மரணிக்கும் பாக்கியத்தையும் வல்லவன் அல்லாஹு தாலா எங்கள் அனைவர்களுக்கும் கொடுத்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.